தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் ஆண்டவர் முன்னிலையிலே பேறு பெற்றவர்களாக வாழ நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எவற்றை கடைப்பிடிக்க வேண்டும் என்று நாங்கள் சிந்திக்கலாம், தியானிக்கலாம். ஆனால் இவற்றிற்கு பதில்மொழியாக இயேசு நற்செய்தியிலே எங்களுக்கு சொல்லுகின்றார். இறை வார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். ஏற்கனவே நாங்கள் பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம். இன்னும் அதிகம் பேறு பெற்றவர்களாக நாங்கள் ஆண்டவர் முன்னிலையிலே வாழ வேண்டுமாக இருந்தால் இறை வார்த்தையை கேட்டு அதை நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். இறை வார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்பது என்பது மிகவும் மிகவும் கஷ்டமான ஒரு விடயம். ஆனால் அதை கடைப்பிடித்து வாழ்ந்தால் அதைவிட மகிழ்ச்சியான வாழ்க்கை, புனிதமான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை, ஆறுதலான வாழ்க்கை எங்குமே இல்லை. எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இறை வார்த்தைகளுக்கு ஏற்ப வாழ முன்வர வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கிறோம், திருப்பலிக்கு வாரம் வாரம் தான் வழிபாடுகள் பங்கு பெறுறோம் தான், இறை வார்த்தையை வாசிக்கிறோம் தான், இல்லையென்று இல்லை, வீடுகளையும் வாசிக்கிறோம், வழிபாடுகளையும் வாசிக்கிறோம், திருப்பலிலையும் வாசிக்கிறோம், எங்களுடைய சுப நேரங்களிலும் நாங்கள் இறை வார்த்தையை வாசிக்கின்றோம், வாசிக்கிறோம் தான், இல்லையென்று இல்லை. ஆனால் அந்த இறை வார்த்தையின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தாக்கம் என்ன, அந்த தாக்கத்தின் மூலம் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன, அந்த மாற்றத்தின் மூலம் எங்களுடைய வாழ்க்கை நிலை என்ன என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இறை வார்த்தையை வாழ்வாக்குவோம், இறை வார்த்தையோடு நாங்கள் நடைபயிலுவோம். இறை வார்த்தையை வாழ்வாக்கி இறைவன் முன்னிலையிலே இன்னும் அதிகமாக நாங்கள் பேறு பெற்றவர்களாக வாழ ஆண்டவருடைய வழியிலே செல்லவோம். ஒவ்வொரு வீடுகளிலும் திரு விவிலியத்தை நாங்கள் ஒளியாக ஏற்றுவோம். அந்த வார்த்தையிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாக்குவோம். அன்னை மேரி மூலமாக இறை வார்த்தையை கேட்டதன்படி வாழும் உள்ளங்களாக எங்களை நாங்கள் உருமாற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.